Hi friends, welcome to our channel Thilaga Style. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாளையிலேருந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட் டே வந்து என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பண்ணினேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா முத முதலாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து வீடியோ பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ஏதாவது ஒரு யூஸ் ஏதாவது ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால தான் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய பூஜை ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும்.
பண்ணியிருக்கேன்.
அது இல்லாமல் என்கிட்ட இருக்க சுவாமி படங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன சுவாமி படங்கள் தான் வந்து இருக்குது. நான் நம்ம தான் வந்து பெரிய படங்கள் எல்லாமே வந்து வாங்கணும். இருந்தாலும் இருக்கிறத வச்சு நம்ம வந்து மனசார வந்து கடவுளை வந்து வேண்டுனா கண்டிப்பாக நமக்கு வந்து எல்லாமே வந்து நல்லதே வந்து நடக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன செஞ்சேன்னா, சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த சாமி ரூம் பூஜை ரூம் எல்லாமே வந்து செல்ஃப்ஸ் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு செல்ஃபில் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் வந்து வைப்பேன். அதுக்காக நான் வந்து மாவு கோலம் வந்து போட்டுட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கே போட்டால் தான் நாளைக்கு வந்து அது நல்லா வந்து காஞ்சிருக்கும். அதனால வந்து அரிசி மாவால் வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். அதுக்கடுத்து நம்ம வந்து பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். விளக்கு, பிளேட்ஸு அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதை வந்து என்ன செஞ்சேன்னா நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து திருநீரால் வந்து ஒரு வெள்ளை துணி வச்சு தொடச்சி விட்டோம்னா நமக்கு வந்து அது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயத்தில் விளக்குகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து நல்லா கருக்காமல் வந்து இருக்கும். அதுக்காகத்தான் நான் வந்து எல்லாமே வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால வந்து ஒரு அஞ்சு அகல் விளக்கு வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட வந்து அஞ்சு முகம் விளக்கு இருந்துன்னா அதை வச்சு கூட நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். அப்படி இல்லாத டைமில் இந்த மாதிரி வந்து அகல் விளக்கு வந்து அஞ்சு விளக்கு வச்சு நம்ம வந்து ஏற்றலாம். எப்படினாலும் வந்து ஏற்றலாம். நான் அன்றைக்கி பார்த்துருக்கீங்கன்னா அகல் விளக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா சுத்தமாக வந்து கழுவி வச்சுருக்கேன். அது போக நான் எப்போவுமே வந்து வீட்டில் வந்து ஒரு மூணு விளக்கு வந்து ஏற்றுவேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்ற போகிறதுனால ஏற்கனவே மூணு இது வந்து அஞ்சுனா எட்டாயிரம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வீட்டில் வந்து ஒரு ரெண்டு விளக்கு வந்து ஏற்றிட்டு அது போக நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து அஞ்சு வந்து ஏற்றலாம் அப்படின்ட்டு தான் ஒரு காமாட்சி விளக்கும் ஒரு வெள்ளி விளக்கும் வந்து கழுவி தொடச்சி வச்சுட்டேன். அது போக வந்து அஞ்சு அகல் விளக்கும் வந்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் நல்லா தொடச்சதுக்கு அடுத்து இப்போ நான் வந்து அகல் விளக்குக்கு வந்து நான் வந்து மஞ்சள் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து குங்குமம் வந்து வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கும்போது எப்போவுமே வந்து ஒற்றைப்படை எண் வர மாதிரி தான் நான் வந்து வைக்கணும். மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு தெரியும். சரி, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்திங்கன்னா அகல் விளக்குகளை வந்து கீழே வந்து எண்ணெய் கசிவு எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அடியில் பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் வந்து போட்டு அதை வந்து காய வச்சுருக்கேன். நெயில் பாலிஷ் வந்து போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எண்ணெய் வந்து கசியாமல் வந்து இருக்கும் அகல் விளக்கில்.
அது மண் அகல் விளக்குக்காக நான் வந்து அப்படி வந்து செஞ்சுருக்கேன். மண் அகல் விளக்காக இருந்தால் நீங்கள் வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கசிவு இல்லாமல் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து தாம்பழங்களில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் எதில் மஞ்சள் குங்குமம் வச்சாலும் சரி, ஒற்றைப்படை எண் வர மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாலு டு அஞ்சரைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றி நம்ம வந்து சாமி வந்து கும்பிட்டுறணும். அதான் வந்து கரெக்டான டைம். அந்த டைமுக்காக தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய போகிறோம். அடுத்த நாள் நம்ம வந்து என்ன காலையில் வந்து இந்த சந்தன குங்குமம்லாம் நம்ம வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப ஆயிரும். அதனால தான் வந்து முந்தின நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம காலையில் எந்திரிச்சு குளித்து டக்குன்னு நமக்கு வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சு விளக்கேற்றுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் முந்தின நாள் வந்து இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து பண்ணி வச்சிட்டோம். அடுத்த நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது இல்லாமல் இந்த மந்த்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் ரொம்ப நல்ல மாதம். அதனால வந்து இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை வந்து ஆரம்பிக்க போகிறேன். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. எப்போவுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தம் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமையிலேருந்து வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நான் நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகிறேன். குத்து விளக்குக்கு நம்ம எப்போவுமே வந்து சந்தனம் குங்குமம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே இருந்து தான் வந்து மேலே வந்து சந்தனம் குங்குமம் வந்து வைக்கணும். மேலேருந்து கீழ் வந்து வைக்கக்கூடாது. கீழே இருந்து மேல் வர மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இதுதான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன். நம்ம வந்து என்ன காரியம் நீங்கள் வந்து நினைக்கிறீங்களோ அதை அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாமே வந்து நல்லதே நடக்கும். அது நம்ம நினச்சது வந்து நடக்கும். நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்கள். நிறைய வேண்டுதல் வைக்காமல் ஒன்று வச்சு அதுக்கடுத்து அது நடந்ததுக்கடுத்து நீங்கள் வந்து அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி தான் நான் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரே ஒரு வேண்டுதல் தான் வந்து வைக்க போகிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறேன். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது எல்லாமே வீடியோ வந்து எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.